பட்டிமன்ற பேச்சாளர் செந்தமிழ் தேனி என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம். தேசத்தின் காவலர்கள் எனும் தலைப்பில் என் கவிதையை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. தேசத்தின் காவலர்கள். தன்னிலையே தெரியாது தகவாய் என்றும் தன்னலமின்றி செயலாக்கம் கொண்டுள்ளோரும் முன்னின்று இயற்கையினால் பாதித்தோரை முயன்று தாம் காக்கின்ற நலம் காப்போரும் ஒன்றுபட்ட உணர்வோடு ஒன்றித்தாமே வேற்றுமையில் ஒற்றுமையாய் ஒன்றில்லோரும் நன்றெனவே நாட்டிற்கு நலமுள்ளோரும் தேசத்தின் காவலர்கள் என்றே சொல்வாம். ஏணியாக தோணியாக ஏற்றுகின்ற என்றுமுள்ள ஆசிரியர் பாணியாக, ஏணியாக தோணியாக ஏற்றுகின்ற என்றுமுள்ள ஆசிரியர் பாணியாக ஊனி நிற்கும் ஆசிரியர் தகமையாரும் இயற்கையினால் ஏற்பட்ட நோயின் தாக்கம் உள்ளிட்ட வேலையிலும் ஓடியாடி உதவிட்ட மருத்துவர்கள் உள்ளிட்டோரும் வெள்ளத்தில் வினைபுரிந்து நலங்காத்தோரும் தேசத்தின் காவலர்கள் என்றே சொல்வாம். இல்லாததை இருப்பதாக இங்கு இருப்பதையே இல்லாததாக உள்ள பொல்லாத தன்மையினை மாற்றித்தாமே உள்ளதையே உள்ளவாறு உண்மையைத்தாம் உரைக்கின்ற ஊடகங்கள் உள்ளிட்டோரும் உள்ளமுணர்ந்து ஒரு தீங்கும் செய்திடாமல் நிறைவாக உதவி புரியும் நல்லோரும் தேசத்தின் காவலர்கள் என்றே சொல்வாம். படைக்கின்ற படைப்புகள் நற்பாதையோடு படைப்பவர்கள் பதிக்கின்ற விதத்தில் தாமே நடைபோட்டு நன்மையை பதிக்கும் வண்ணம் பதிவுகளை பதித்து நன்னலம் அளிப்போரும் தேச நலமே தேக நலமாய் எண்ணி, தேச நலமே தேக நலமாய் எண்ணி தேசத்திற்காக வாழ்ந்த வாழ்கின்றோரும் மாசற்ற மனிதத்தின்படி வாழ்வோரும் தேசத்தின் காவலர்கள் என்றே சொல்வாம். தூய்மையற்று இருந்தும் இருந்தாலும் கூட தூய்மையோடு சுத்தமாக சுத்தம் செய்யும் வாய்மையும் வளங்கொழிக்கும் வண்ணமாக தூய்மை பணியாளர்கள் உள்ளிட்டோரும் புறவழியில் பொருளை சேர்க்காமல் என்றும் அறவழியில் சென்று தாம் ஆற்றுவோரும் அறத்தோடும் ஒழுக்கமாக நலம் செய்வோரும் தேசத்தின் காவலர்கள் என்றே சொல்வாம். பன்மொழிதான் பயின்றாலும் பதியும் நெஞ்சில் தன்மொழியை தாய்மொழியாய் கொண்டுள்ளோரும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவாய், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவாய் திரு நீலகண்ட தமிழன் அவர்கள் உள்ளிட்ட பூங்கா குழும குடும்பத்தாரும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவாய் பங்களித்தும் பாங்காய் வருவோரும் நன்கு வான் ஒளியாய் வான் ஒளியாய் வானொலியாய் ஒலித்து நித்தம் வரன்முறையே மாறாமல் தன் பங்காற்றும் வானொலியாம் தமிழருவி, வானொலியாம் தமிழருவி. இயக்குனர்கள் திரு நைனை விஜயன் அவர்களும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களும் மற்றும் உள்ள நிலையத்தார்களும் வானொலியாம் தமிழருவி போன்றுள்ளோரும் தேசத்தின் காவலர்கள் என்றே சொல்வாம். நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
சார்ந்து செயற்பட்டோரும் தமிழுக்கு தொண்டு செய்வோர், இன்னும் இன்னும் நன்மைகள் செய்வோர் எல்லாரும் இந்த தேசத்தின் காவலர்கள் தான் என்று தன் கவிதையிலேயே அருமையாக தந்திருந்தார் ஜலநாதன் ஐயா. வாழ்த்துக்கள். மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள் ஐயா. நன்றி, வணக்கம். அடுத்ததாக தேசத்தின் காவலர்கள் என்ற தலைப்பிலேயே கவிதையை தரவர்.